வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல், திரிபுரத்தை எரித்தது யார்? அறிந்திராத ரகசியங்கள். உயிரினங்களுக்கு எல்லாம் படியளந்து ஜீவன்களை காப்பவர்தான் சிவன். தவம் புரிந்தவர்கள் அசுரர்களாயினும் தேவர்களாயினும் வரம் தந்து காக்கும் வள்ளல்தான் பரமேஸ்வரன். மரண பயத்திலிருந்து மக்களை காக்கின்ற மகேசன் அவர். ஆனாலும் அவரும் பல தருணங்களில் சம்ஹார மூர்த்தியாக அழிக்கும் கடவுளாக செயல்பட்ட வரலாறுகளோ புராணத்தில் உள்ளது. தீமைகளையும் தீயவர்களையும் அழித்தால்தானே நன்மைகளையும் நல்லவர்களையும் காக்க முடியும். செடிகளை அழிக்கும் பூச்சிகளை கொன்றுதான் தாவரங்களை காக்கும் விவசாயியைப் போல செயல்படுபவன்தான் இறைவன். அந்த விதத்தில் பரமேஸ்வரன் சம்ஹார மூர்த்தியாகி தீமைகளை சுட்டெரித்த வரலாறுதான் திரிபுர சம்ஹாரம். தாரகாசுரன், சூரபத்மன் ஆகிய அசுரர்கள் முருகனால் அழிந்து ஆட்கொள்ளப்பட்ட பிறகு நடந்த சம்பவம்தான் இது. வித்யுந்மாலி, தாரகாக்ஷன், கமலாக்ஷன் ஆகியோர் தாரகாசுரனின் புதல்வர்கள். இந்த மூவரும் தந்தையின் மறைவுக்கு பிறகு பல நூறு வருடங்கள் பிரம்மனை நினைத்து கடும் தவம் புரிந்தனர். பிரம்மனோ தோன்றினார். அவர்கள் வேண்டும் வரம் தர அபயக்கரம் காட்டினார். எல்லா அரக்கர்களைப் போலவே இவர்களும் பேராசையுடன் பல்வேறு வரங்களை கேட்டனர். பிரம்மதேவா, நாங்கள் மனதால் நினைத்த இடத்திற்கு நகரக்கூடிய மூன்று அசுர நகரங்களை நிர்மாணிக்க வேண்டும். அவையோ பொன், வெள்ளி, இரும்பு ஆகிய உலோகங்களால் அமைய வேண்டும். அந்த மூன்று நகரங்களும் எப்பொழுது ஒன்றாக சேர்கின்றனவோ அப்பொழுது சிவபெருமானால் அனுப்பப்படும் ஒற்றை பானத்தினால் மட்டுமே அவற்றிற்கு அழிவு ஏற்பட வேண்டும். அதுவரை நாங்களோ இரவாமல் உயிர் வாழ வேண்டும். அந்த நகரங்களில் எல்லா சுபபோகங்களும் நிலைத்திருக்க வேண்டும். தங்களையும் சிவபெருமானையும் எப்பொழுதும் பூஜித்து வழிபட்டு அருள் பெறும் வல்லமையோ எங்களுக்கு வேண்டும். ஸ்ரீமன் நாராயணனாலோ வேறு எந்த தேவர்களாலோ எந்த காரணம் கொண்டும் எங்களுக்கு அழிவு ஏற்படக்கூடாது என்றெல்லாம் சாதுரியமாக வரம் கேட்டனர். பிரம்மனும் வரம் தந்தார். கடல் நடுவே இரும்பு, வெள்ளி, பொன்னால் ஆகிய மூன்று நகரங்களை தனித்தனியே நிர்மாணிக்கப்பட்டு Thiripuram என்று அழைக்கப்பட்டது. மூவரும் தனித்தனியே ஆட்சியை தொடங்கினர். எந்த ஒரு சூழலிலும் மூன்று நகரங்களும் ஒரே இடத்தில் சேராத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று உறுதியும் பூண்டனர். தவறாமல் பிரம்ம யக்ஞம், சிவபூஜையும் நடத்தினர். தங்களுக்கு கிடைத்த வரத்தின் பலனால் தேவர்களையும் மனிதர்களையும் அடக்கி ஆண்டதுடன் எண்ணிய பொழுதெல்லாம் இடம்பெயர்ந்து எண்ணற்ற இறை சக்திகளை அளித்து பேரானந்தம் அடைந்தனர். தன்னை அழிக்க எவருமே இல்லை என்று எண்ணும் பொழுதுதான் தலைக்கணமோ அதிகமாகிறது. விவேகம், நன்மை தீமைகளை பகுத்தறியும் திறனும் அழிகிறது. இந்த நிலையில் மனிதன் மாபெரும் தவறுகள் செய்ய தலைப்படுவான். இந்த நியதிக்கு எவரும் விதிவிலக்கல்ல.
திரிபுர அரக்கர்களுக்கும் அழிவு ஏற்படும் காலமோ நெருங்கியது. தவறாத சிவபூஜையும் பிரம்ம யஜ்ஞமும் தேடித்தந்த புண்ணிய பலம்தான் அந்த அரக்கர்களை அரணாக காத்து கொண்டிருந்தது. அவர்களுடைய தீவிர பக்திக்கு ஒரு சவாலாக மாயை என்னும் தேவனோ உருவானான். தன்னுடைய அம்சமாகவே அவனை உருவாக்கினார் ஸ்ரீமன் நாராயணன். மொட்டை தலை, காவி உடை, மரத்தால் செய்த கமண்டலம், மயில் குஞ்சம், ஒரு கையில் தோலாசனம், தண்டம் ஆகியவற்றுடன் மாயா புருஷனோ Thiripuram புறப்பட்டார். சனாதன தர்மத்திற்கு புறம்பான ஒரு வேதத்தை உருவாக்கினார். புதிய பூஜா முறைகளை கற்பித்தார். மலையை மடுவாக்கி, மடுவை மலையாக்கி, கையசைவில் கேட்ட பொருட்களை உருவாக்கி மாயா மந்திர ஜாலங்கள் பல செய்து திரிபுரர்களை கவர்ந்தார். சிவனையும் பிரம்மனையும் வழிபடுவதில் வளர்ச்சி இல்லை, அது பழைய தர்மம். தன்னையே தெய்வமாக கருதியதே புதிய தர்மம் என்று புது கொள்கையை பரப்பலானார். மெல்ல மெல்ல இந்த மாயையை அவர்களும் வழிபடத் தொடங்கினார்கள். சிவபூஜையும் பிரம்ம யஜ்ஞமும் நின்றது. சுயபூஜையோ தொடங்கியது. கலியுகத்தில் நடப்பது போலவே இத்தகைய மாயா ஜாலங்கள் மட்டுமே தெய்வ சக்தி என்று அந்த அரக்கர்களோ எண்ண ஆரம்பித்தார்கள். அவர்களின் அறிவு கண்களோ மறைந்தன. அழிவு அவர்களை நெருங்கியது. அசுரர்களோ சிவநிந்தனை செய்யத் தொடங்கியதால் காக்கும் சிவனோ அழிக்கும் ருத்ரனாக ஆகிவிடுகிறார் என்பதை அறிந்த நாராயணன் தேவர்களை அழைத்தார். விஸ்வகர்மாவை கொண்டு ஈஸ்வரனின் வடிவமான பல்வேறு லிங்கங்களை உருவாக்கித் தரச் சொன்னார். அஷ்டதிக்கு பாலகர்களில் தேவேந்திரனுக்கு பதுமராக லிங்கத்தையும், குபேரனுக்கு ஸ்வர்ண லிங்கத்தையும், யமதர்மனுக்கோ கோமேதக லிங்கத்தையும், வருணனுக்கு நீல லிங்கத்தையும், வாயுவிற்கு பச்சை லிங்கத்தையும், நிருருத்தைக்கு வெள்ளி லிங்கத்தையும், அக்னி பகவானுக்கோ ஜோதி லிங்கத்தையும், ஈசானனுக்கு மரகத லிங்கத்தையும் கொடுத்தார். அவரும் பிரம்மனும் ஒரு ஸ்படிக லிங்கத்தை எடுத்துக்கொண்டனர். சிரத்தா பக்தியுடன் தேவர்களோ பலகாலம் லிங்க பூஜை செய்தனர். சிவபெருமானோ பிரதட்சணமாகி உலக நன்மைக்காக திரிபுரங்களை அழித்து அனைவரையும் காப்பதாக வாக்களித்தார். இந்த திருப்பணியில் எல்லா தேவர்களும் பங்கேற்க விரும்பினர். சிவபெருமான் மகா ருத்ரனாக உருவம் எடுத்தார். திரிபுர சம்ஹாரத்திற்கு புதுமையான தேரை படைத்தார் விஸ்வகர்மா. பஞ்சபூதங்களால் அமைத்த தேரின் சக்கரங்களாக சூரிய சந்திரர்கள் அமைந்தனர். நட்சத்திரங்களோ சக்கரங்களின் அலங்கார கற்களாகின. இந்திரன், வருணன், நிருத்தையை, குபேரன் ஆகியோர் 4 தூண்கள் ஆகினர். வாயு தேரை செலுத்தும் சக்தியாக நின்றார். ஈசானன் பரமேஸ்வரனின் கவசத்தில் அமர்ந்தார். ஓம்காரம் எனும் பிரணவம் சாட்டையானது. மேருவை வில்லாக வளைத்து வாசுகியை நாணாக்கி மகாவிஷ்ணுவையே அஸ்திரமாக எடுத்துக்கொண்டார் ருத்ரன்.
நவகிரகங்களோ தேர்கொடிகளாகவும் தோரணங்களாகவும் மிளிர்ந்தன. அக்னியும் யமனும் சக்கரத்தில் இரண்டு அச்சுகளாக அமர்ந்தனர். சக்தியோ சூலமாகி முருகனோ வேலாகி சிவனுக்கு ஆயுதங்களாக அமைந்தனர். தேர்கலசமாக இருந்தது விநாயகர். அவர் ஞான ஸ்வரூபன் அல்லவா? ஒரு கணம் ரதம் முழுவதையும் உற்று நோக்கினார். தவறொன்று நிகழ்ந்திருப்பதைக் கண்டார். ரதம் புறப்படும் நேரத்தில் ரதத்தை நிறுத்தினார். எல்லா தேவர்களும் ஏன் சிவனாரும் கூட ஆச்சரியம் மேலிட கணபதியை நோக்கினர். திரிபுரத்தை எரிக்கவும் திரிபுர அசுரர்களின் ஆயுளை முடிக்கவும் மூல காரணமாக இருக்க வேண்டியவர்கள் யமனும் அக்னியும். அவர்கள் தேரின் அச்சாணிகளாக இருந்தனர். எந்த காரியத்திலும் வெற்றியை தேடித்தரவல்ல காஷ்டை முகூர்த்தம் என்ற இரண்டு தேவதைகளும் தேரின் அமைப்பில் இடம்பெறவில்லை. இதனை அறிந்துதான் மகா கணபதி தேரை நிறுத்தினார். தேரின் அச்சாக இருந்த யமனையும் அக்னியையும் மாற்றிவிட்டு அங்கே காஷ்டையும் முகூர்த்தம் ஆகிய இரண்டு தேவதைகளையும் அமரச் செய்தார். அக்னியையும் யமனையும் அஸ்திரமாக இருக்கும் விஷ்ணுவின் சிரத்திலும் பாதத்திலும் அமரச் செய்தார். ருத்ர ரதம் புறப்படும் முன்பு விக்னத்தை களைந்த கணபதியை விக்னேஸ்வரன் என்று தேவர்களோ வாழ்த்தினர். எந்த காரியத்தை செய்யும் முன்பு விக்னம் அல்லது தடைகளை நீக்க விநாயகரை வழிபடுங்கள் என்று ஈஸ்வரனோ கட்டளையிட்டார். ஆக சிவனுடைய ரதத்தின் அச்சை முறித்து தடை செய்தவர் அல்ல கணபதி, அதனை சரியாக அமைத்து தடையை நீக்கியவர். அவரை வாழ்த்திய பின்பு ருத்ர ரதமோ புறப்பட்டது. திரிபுர நகரங்களை ஒவ்வொன்றாக தாக்க ஆரம்பித்தார் ருத்ரன். அவருடைய தாக்குதலை தனித்தனியாக சமாளிக்க முடியாத அசுரர்கள் மூவருமே தாங்கள் பெற்ற வரத்தின் தன்மையை ஒரு கணம் மறந்தனர். மூவரும் ஒன்றாக சேர்ந்து தாக்கி முக்கண்ணனை அழித்து விடலாம் என்று எண்ணி திரிபுரங்களை ஒரே இடத்தில் சேர்த்தனர். அஸ்திரமாக இருந்த விஷ்ணுவோ திரிபுரத்தை தாக்க, அக்னியோ அதனை எரிக்க, யமனோ காரணகர்த்தாவாகி அசுரர்களின் உயிர்களை கவர்ந்து சிவனிடம் சேர்க்க திரிபுர சம்ஹாரம் நிகழ்ந்தது. தர்மம் மீண்டும் தழைத்தது. திரிபுரத்தை எரித்தது யார்? சிவன் மட்டுமல்ல, மும்மூர்த்திகளும் தேவர்களும் மட்டுமல்ல, அசுரர்கள் செய்த தீமைகளே அவர்களை சுட்டெரித்தன. என்ன நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா? திரிபுரத்தை எரித்தது யார்? சிவன் மட்டுமல்ல, மும்மூர்த்திகளும் தேவர்களும் மட்டுமல்ல, அசுரர்கள் செய்த தீமைகளும் அவர்களை சுட்டெரித்தன என்று. மேலும் இது போன்ற சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.